இப்போ தண்ணி பாய்ச்சிருக்கிறாங்கண்ணே.
யானைகள் வாரத்துக்காக வேண்டி மரத்துக்கு மேலே.
இந்த பொடியன்ற சின்ன பொடி. Love you too all friends. இன்றைக்கி நாங்கள் சும்மா அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் கிடைக்குமா, ஏதாச்சும் ஒரு வீடியோ பண்ணலாமான்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் எங்களுக்கு கிடைச்ச ஒரு சப்ஜெக்ட் இதுதான். பின்னால் உங்களுக்கு விளங்குறது. நானும் ஆரம்பத்தில் பார்க்குறதுக்கு கோவா என்று சொல்லி தான் நினச்சேன். ஆனால் இது கோவா இல்லை.
உடும்பு உடும்பு உடும்ப கண்டுட்டு.
ஆனால் இது கோவா இல்லை. உங்களுக்கு பின் கேமராவில் எடுத்து காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இது நீங்கள் பார்க்குறது என்னதுன்னு சொன்னால், பார்க்குற உங்களுக்கும் இது கோவா, பூ கோவா அல்லது கோவா அப்படின்னு சொல்லி தான் நினைப்பீங்க. ஆனால் இது கோவா இல்லை. இது என்னென்னு சொன்னால் போயில. பாருங்கள், ஒரு தூரத்துக்கு அப்படியே போயில செஞ்சுருக்கிறாங்க. இந்த மரம் வளர்ந்து ஒரு இலையை வெட்டுனா கிட்டத்தட்ட பாருங்க, ஒரு மரத்தில் இன்னும் உயரமாக இந்தா
இந்த அளவுக்கு வளரும்.
மச்சான் காட்டுறாரு பாருங்க, இந்த அளவுக்கு. உதாரணமாக அவர்ற நெஞ்சளவுக்கு மரம் வளரும். வளர்ந்தா ஒவ்வொரு போயில இலையும் இந்த இவன் ரோசரத்துக்கு இருக்குமா, இந்த பொடியன்ற சின்ன பொடியன்ற உயரத்துக்கு ஒவ்வொரு இலையும் அகலத்துக்கும் அகலம் ஓரளவாக இருந்தாலும் நீட்டு நல்லா இந்த பொடியன்ற உயரத்துக்கு இருக்கும்.
இது வந்து மச்சான் சிகரெட் போயில, சிகரெட்டில் வரும்.
அப்போ இது சுருட்டு அந்தந்த சும்மா போயில இல்லை, இது சிகரெட் போயில.
சுருட்டுக்கு இல்லை, இது சிகரெட், சிகரெட்டில் வரும், பொறுமதியான போயில.
சு பார்த்தீங்களா, நானும் சும்மா போயில நினைச்சேன். இது வந்து சிகரெட் போயில. இப்போ தண்ணி பாய்ச்சிருக்கிறாங்கண்ணே. சறுக்குது, அங்கால போக இயலாது. இப்போதான் தண்ணி பாய்ச்சிருக்கிறாங்க. சிகரெட் போயில. ஃபு, இது வளர்ந்து இதை அறுத்து காய வச்சு கொடுக்கல சும்மா செம்ம லாபம் எடுப்பாங்க. வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி சொல்கிறது, அது சின்ன பிளேஸ், அதாவது சின்ன பிளேஸ், அதாவது சின்ன இடமா தெரிஞ்சாலும் இவங்க போட்டிருக்கிற இடம் ரொம்ப தூரம்.
இதில் ஒரு வேலை வந்து 30 ரூபா 35 ரூபா வரும்.
ஒரு இலை
ஒரு இலை.
விலையை கேட்டிங்களா? ஒரு இலை 30 ரூபாய்ன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இருக்கிற இடம் ஃபுல்லாக பாருங்கண்ணா. இப்போ ஒரு இலைக்கு நீங்கள் 30 ரூபா படி கணக்கு போட்டாலும் லட்சாதிபதி இல்லையா மச்சான்? லட்சாதிபதி. இங்கே பாருங்க.
இது அப்படின்னா மச்சான் இது கிடைக்கிற ஆக்களுக்கெல்லாம் நாட்டேல அரசாங்கத்தால் கொடுக்கணும் மரம்.
பார்க்குற உங்களுக்கே விளங்கும்.
இது இப்போ நாங்கள் நினைச்சா இப்போ நாட்ட போகிறோம்னு நாட்டையில அரசாங்கத்தால் இது கொடுத்தா, இந்த மரம் கொடுத்தா மட்டும்தான் நாட்டலாம். கொடுக்குறாங்க.
அதுக்குன்னு சொல்லி போமிட்டு இருக்குதா?
ஃபோமிட்டு வாங்கல இது நாட்டுறதுக்கு சிகரெட் போயில நாட்டு.
அரசாங்கத்திட்ட உத்தரவு எடுத்துத்தான் இந்த புகையிலையை நாட்டணுமா. எல்லாருக்கும் அனுமதி கொடுக்க மாட்டாங்களாம்.
மொத்த புகையில நாட்டலாம்.
மற்ற புகையில சும்மா நாட்டலாம், மற்றபடி நாட்டே இயலாதானே.
ம்.
லட்சாதிபதி அங்கால வெள்ளாமை செஞ்சிருக்கிறாங்க. வெள்ளாமை தானே?
ம்.
ஏகத்துக்கும் நம்ம அந்த தொங்கல் வரைக்கும் போயிட்டு வருவோம். எந்த உயரத்துக்கு பார்க்குறேன்டா நான் நினைக்கிறேன், பொதுவாக எல்லாருக்கும் நெஞ்சு உயரத்துக்கு தான் இந்த மரம் வளருமாம். இது எத்தனை மாசமாச்சா? எத்தனை மாசத்தால இதை வெட்ட ஆரம்பிக்கிற?
இது 3.5.
3.5 மாதம். 3.5 மாசத்தால இதை பதியம் போட்டவர், நட்டவர் லட்சாதிபதி. இது என்ன இவங்க வெட்டி விற்கிறதா இல்லை அந்த கொம்பனியாக்கள் வந்து வாங்குறதா?
வெட்டி அரசாங்கத்து இதுக்கு தான் கொடுக்குற.
அரசாங்கத்துக்கு தான் கொடுக்குறது.
கொடுப்பாங்க. அரசாங்கத்தால வேற லாபத்தை கொடுப்பாங்க. பார்த்த லாபம், இவ்வளோ நாள் பராமரிச்சா காணில அதெல்லாம் சல்லியை வச்சு அரசாங்கம் கொடுக்கும்.
அரசாங்கம் கொடுக்கும். ரைட் ரைட். பார்த்தீங்களா இப்படின்னு சொல்லி. அரசாங்கமே உத்தரவு கொடுத்து இதை வளர்த்தெடுத்து அரசாங்கத்துக்கே திரும்ப ஒப்படைச்சா அரசாங்கம் வந்து அதுக்கு ஏற்ற பணத்தை அதுக்கு ஏற்ற சல்லியை கொடுப்பாங்க. ஒரு இலைக்கு 30 ரூபா அப்படி பார்த்தா ஷோ, இதை பயிர் செஞ்சு வளர்த்தவருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட இது முக்கா ஏக்கர் இருக்குமா? இல்லை முக்கா ஏக்கர் இருக்குமா? இது வந்து முக்கா ஏக்கரில் செஞ்சிருக்கிறாரு. பார்த்தா விளங்கும். முக்கா ஏக்கர் இருக்கும். இது சிகரெட்டுக்குன்னு சொல்லி தனியாக வாரது, தனியாக இதை செய்கிறது. இந்த இலை புகையிலை, அந்த பீடி சுருட்டு அப்படி இல்லாமல்
அதுக்கு வேற.
அதுக்கு
மஞ்சள் கலர் டொட்டு வந்திருக்கும் இலையில. இந்த இலையில மஞ்சள் கலர் டொட்டு வந்தா அது.
அந்த இலையில மஞ்சள் கலர் டொட்டு வந்தால் அது சுருட்டு பீடி.
அந்த பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. என்னன்னு சொன்னால் இவங்க சேனைக்குள்ள ஒரு மால் கட்டினா அதை வாடி என்று சொல்லி சொல்கிறாங்க. ஜூம் பண்ணுறேன் பாருங்க, மரத்துக்கு மேலே எங்க இங்கே யானைகள் வாரது தானே, யானைகள் வாரத்துக்காக வேண்டி மரத்துக்கு மேலே இந்த வாடியை கட்டி வச்சிருக்கிறாங்க.
யானை.
விவசாயிகளுக்கு வந்து லாபம் ஒன்று அடித்தா அடித்தது தான், ஆனால் நட்டம் ஒன்று அடிச்சிச்சென்று சொன்னால் எல்லாத்தையும் பிச்சுக்கிட்டு போயிடும், சாப்பிடக்கூட வழி இருக்காது. விவசாயிகள் பயிர்கள் செஞ்சாதான் இருக்கிறவங்க, ஜாப் செய்கிறவங்களா இருக்கட்டும், வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், சின்ன குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு சாப்பாடு.
நஷ்டம் வந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி அரசாங்கத்தால் ஒரு கூலி ஒன்று தருவாங்க.
சொல்கிற கேக்குதா? நஷ்டம் வந்தால் அரசாங்கத்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி கூலி ஒன்று கொடுப்பாங்க. அது என்ன பயிர் செஞ்சாலும் இந்த முறை அதுக்கு தரமாட்டேன்னு சொல்லி இந்த முறை தரமாட்டேன் என்று அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. அது என்னத்துக்கு மட்டும்? வெங்காயத்துக்கு மட்டுமா?
இல்லை, வெங்காயத்துக்கு இல்லை, எந்த பயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்டா தண்ணி மழை சீசனல் வித்தியாசம் போகுது மச்சான். மழை வேற காலத்தில் வருது, வெயில் வேற காலம்.
அந்த கேட்டிங்களா? அரசாங்கம் கூட சீசனை பார்த்து தான் அந்த நஷ்ட ஈடுகளை வழங்குறாங்க. சரி, வந்ததுக்கு உங்களுக்கு தேவையான, உங்களுக்கு மட்டுமில்லை, நானும் பார்த்து இதனுடைய பாடத்தை படிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி தான் இப்படித்தான் என்று சொல்லி உங்களுக்கும் நான் வழங்கப்படுத்திருக்கிறேன். எனக்கு தெரியாட்டிலும் அப்படி உங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சிருந்தா, நான் ஏதாவது மிஸ்டேக் ஏதாவது இதை விளங்கப்படுத்தாமல் இருந்திருந்தால் நீங்கள் எனக்கு விளங்கப்படுத்துங்க.